அனைவருக்கும் வணக்கம். வக்ர சனி பெயர்ச்சி என்று வரும்பொழுது ஏற்கனவே சனி பெயர்ச்சியால் தொடர்ந்து ஒரு விதமான நெருக்கடிகளையும் தடைகளையும் எதிர்கொண்டு வரும் ராசிகளுக்கு அடுத்து என்னவெல்லாம் சங்கடங்கள் ஏற்பட போகுதோ என்ற ஒரு விதமான பயம் ஏற்படலாம். ஜென்ம சனியை எதிர்கொண்டு வரும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சியானது என்ன செய்யும் என்பதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே ஏழரை சனியின் இரண்டாவது கட்டமான ஜென்ம சனி நடந்து வருகிறது. கும்பராசிக்கு அதிபதியான சனி ராசியிலேயே அமர்ந்திருப்பது சச மக புருஷ யோகத்தை ஏற்படுத்தினால் கூட ஜென்ம சனி என்பதால் ஒரு சில விஷயங்களில் மிக கடுமையான நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருப்பார். கும்பராசிக்கு இந்த 2024 சனி பெயர்ச்சி முழுவதுமே ஜென்ம சனியாக நீடிக்கிறது. இருப்பினும் அடுத்த 4 மாதங்களுக்கு கும்ப ராசியிலேயே சனி பகவான் வக்கிரமாக சஞ்சரிக்க இருக்கின்றார். வக்கிர சனி என்று வரும்பொழுது ஏற்கனவே 2023 மற்றும் 2024 சனி பெயர்ச்சியால் தொடர்ந்து ஒரு விதமான நெருக்கடிகளையும் தடைகளையும் எதிர்கொண்டு வரும் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து என்னவெல்லாம் சங்கடங்கள் எதிர்கொள்ள நேரிடுமோ என்ற ஒரு விதமான பயமும் ஏற்பட்டு இருக்கும். இந்த 2024 வக்ர சனி பெயர்ச்சி ராசியிலேயே நடக்கிறது என்பதால் இதனுடைய தாக்கம் பெரிய அளவுக்கு எதிர்மறையானதாகவோ அல்லது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்காது. உதாரணமாக கிரகம் வக்கிரம் அடைவது என்பது ராசியிலிருந்து முந்தைய ராசிக்கு பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ஜூன் மாதம் நடக்கவிருக்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சியில் சனி பகவான் நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி செல்கிறாரே தவிர கும்ப ராசிக்கு முந்தைய ராசியான மகர ராசிக்கு செல்லவில்லை. ஒவ்வொரு ராசிக்கும் ஜென்ம சனி, அஷ்டம சனி, லாப சனி என்று எப்படி சஞ்சரித்தாலுமே ஒரே மாதிரியான பலன்கள் ஏற்படாது. அதே போலதான் இந்த 2024 ஜென்ம சனி கும்பராசிக்கு பண விஷயத்தில் பலவிதமான நெருக்கடிகளையும் பண வரவு அல்லது வரவை விட அதிகப்படியான செலவு உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தி இருக்கலாம். இதற்கு காரணம் கும்பராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லப்படும் மகர ராசியின் அதிபதியும் சனிதான். ராசிக்கு அதிபதியானவர் பின்னோக்கி சுழலும் பொழுது பொதுவாகவே மனதில் சஞ்சலங்களும் குழப்பமும் அதிகரிக்கும். எடுக்கும் முடிவுகள் சரியானதா தவறானதா என்று துணிச்சலாக எதையும் செய்ய முடியாத நிலை ஏற்படலாம். நீங்கள் எப்போதுமே செய்யக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே இது செய்தால் நன்றாக இருக்குமா என்று ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டிய சூழல் உண்டாகலாம்.
மேலும் ஏற்கனவே கும்பராசிக்கு 2024 சனி பெயர்ச்சி பெரும்பாலான காலம் அதிகப்படியான விரயம் அல்லது குடும்பத்திற்காக மருத்துவ செலவு உள்ளிட்டவற்றை ஏற்பட்டு வந்திருக்கலாம். இந்த நிலையில் ராசியிலேயே சனி வக்ர பெயர்ச்சியாவது கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தலாம். எனவே முடிந்தவரை செலவுகளை கட்டுப்படுத்தி கொண்டு சிக்கனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறியதாக ஏற்படக்கூடிய உடல்நிலை பாதிப்புகளை உடனடியாக சரி செய்வது நல்லது. இல்லை என்றால் மருத்துவ செலவுகள் பெரிய அளவில் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு ஓரளவுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த தடைகள் அல்லது வேலை இல்லாத இருந்த நிலை ஆகியவை மாறி சாதகமான நிலை தற்போது நிலவி வந்திருக்கும். சனியின் வக்ர பெயர்ச்சி காலத்தில் அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு இரண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த 2024 சனி பெயர்ச்சி காலத்தில் வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்கின்ற கும்பராசிக்காரர்களுக்கு அதற்கான முயற்சிகள் கைகூடும் சாத்தியமும் இருக்கிறது. முதலாவதாக, நீண்ட காலமாக வேலை இல்லாமல் வேலை தேடி கொண்டிருக்கின்ற கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2024 சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் நல்ல வேலை கிடைக்கும். அதே போலவே திடீரென்று இடம் மாறுதல் ஏற்படும் சாத்தியமும் இருக்கிறது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் பிறப்பு ஜாதகத்திலேயே சனி வக்கிரம் அடைந்து இருந்தால் அடுத்த 4.5 மாத காலம் ஜென்ம சனியாக இருந்தால் கூட மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி கொஞ்சம் சோதனை காலமாக அமைந்தால் கூட அவ்வப்பொழுது மாறும் கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாகவே இருக்கின்றது. சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவர் அவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார். சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாக வாய்ப்புகள் அதிகம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் 15 வரை கும்ப ராசியில் வக்ர நிலையில் தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். இப்படி வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க இருக்கிறார். சனி பகவான் வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழில் முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது. இப்பொழுது சனி பகவான் வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப பலன்களை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையும் பெறலாம். அதே போலவே இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவார்கள். மேலும் பரிகாரமாக பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது நல்லது. தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபமேற்றி வழிபட வேண்டும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். வன்னி மர இலைகளை மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் சாற்றி வணங்கி வழிபட வேண்டும். சனிக்கிழமை அசைவ உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். விநாயகர் வழிபாடு செய்யலாம். அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் ராகு கால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கி வழிபட வேண்டும். மேலும் ஏழை மாணவர்களின் படிப்பு செலவுக்கு உதவி செய்யலாம். சனி பிரதோஷ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அன்னதானத்திற்கும் உதவி செய்யலாம். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். தினமும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொடுத்து வணங்க வேண்டும். சனி பகவானுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை அன்று விரதம் கடைபிடிப்பதால் நீண்ட ஆயுளுடன் வாழலாம். அந்த நாட்களில் சனி பகவானின் அதிபதியான மகாவிஷ்ணுவை பாராயணம் செய்தால் எண்ணற்ற நன்மைகளை பெறலாம். சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சிவன் கோவில்களில் வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும். மேலும் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு சிதறு தேங்காய்களை உடைத்து வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும். சனி பகவானின் தானியம் எள், அந்த எள் எண்ணெயிலிருந்து அவருக்கு விளக்கு போடுவது மிகுந்த நன்மைகளை கொடுக்க வல்லது. எள்ளு சாதத்தை நெய்வேத்தியமாக சனீஸ்வர பகவானுக்கு செய்துவிட்டு அதனை காகங்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெய், உளுந்து, இரும்பு சட்டி ஆகியவற்றை ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்யலாம். சனியின் நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி வருகின்ற நாட்களில் அன்னதானம் செய்வது மிகுந்த சிறப்பாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.